அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 16/1/2024 செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அரபிக்கடலில் நீடிக்கும் காற்று சுழற்சி இன்று செயலிழக்கும். வங்கக்கடலில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது தொடர்ந்து ஜனவரி 25 வரையிலும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 16ஆம் தேதி இன்றைய தினம் தெற்கு இந்திய பெருங்கடலில் தீவிர சுழற்சிகள் நீடிக்கிறது. மொரிஷியஸ்க்கு மேற்கு பகுதி வழியாக தெற்கு நோக்கி சென்று தற்சமயம் மொரிஷியஸ்க்கு தெற்கு பகுதியில் 137 கிலோமீட்டர் கொண்ட மிக தீவிர புயலாக நீடிக்கிறது. ஜனவரி 21 வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெலால் புயல் காரணமாக மொரிஷியஸ் ரீயூனியன் தீவு மிக கடுமையாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடும். தெற்கு இந்திய பெருங்கடலில் மற்றொரு நிகழ்வு வலுவடைந்து காணப்படுகிறது. அதே வேளையில் அரபிக்கடல் இந்திய நிலப்பகுதியில் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் தென்னிந்திய மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் நீடிக்கிறது. இன்று அதிகாலையில் கூட பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, சண்டிகர் போன்ற மாநிலங்களில் குளிருடன் கூடிய பனிப்பொழிவு பதிவாகியிருக்கும். பெரும்பாலான வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் மூடுபனி பதிவாகியிருக்கும். தமிழகத்தில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மூடுபனி பதிவாகியிருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மூடுபனி தாக்கம் இருந்திருக்கக்கூடும். உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மூடுபனி ஆங்காங்கே பதிவாகி இருக்கும். ஜனவரி 18ஆம் தேதி டெல்டாவில் கூடுதல் பரப்பில் மூடுபனி பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வட மாநிலங்களில் மூடுபனியின் குறிப்பாக வட மாநிலங்களில் மூடுபனி தாக்கம் தொடரும், இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் பெரும்பாலும் அடுத்த 3 நாட்கள் வறண்ட வானிலை தொடரும். புதுச்சேரி, காரைக்காலிலும் வறண்ட வானிலை நீடிக்கும். ஓரிடங்களில் அதாவது ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. ஜனவரி 19 முதல், அதாவது தமிழகத்தில் ஜனவரி 19, 20, 21, 22, 23 தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. தினசரி வானிலை அறிக்கை கேட்க வேண்டும், அதை கேட்க வேண்டும். குறிப்பாக தென் தமிழகத்தில் மழை பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. பிற மாவட்டங்களிலும் மழை பதிவாகும், ஆங்காங்கே பதிவாகும். தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். தொடர்ந்து நமது சேனலுடன் இணைந்திருங்கள். புதுச்சேரி, காரைக்காலிலும் மழை பொழியுமா என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அதாவது வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நமது சேனலில் அறிவிக்கப்படும். அடுத்த 3 நாட்கள் தமிழகத்தில் பெரும்பாலும் இரவில் குளிரும், பகலில் வெப்பமான சூழலும் தொடரும். அதாவது தமிழகத்தில் இரவில் குளிரும், பகலில் வெப்பம், அதாவது வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கக்கூடும். இலங்கை பொறுத்த மட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வறண்ட வானிலை தொடரும். ஜனவரி 17, 18 தேதிகளில் கண்டி, ரத்னபுரி, மட்டக்களப்பு, அம்பாறை உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதியில் மழை பொழியும், அதை மழை பொழிய சாதக சூழலும். ஜனவரி 19, 20 தேதிகளில் மழைப்பொழிவு பரவலாகும். அதன் பிறகு தினசரி மழைப்பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. இலங்கை வாழ் தமிழர்களுக்காக தினசரி வானிலை அறிக்கை வழங்கப்படும். அடுத்த 24 மணி நேரத்திற்கு காற்றுடன் கூடிய மழை பொழியும். குறிப்பாக மொரீசியஸ், ரீயூனியன் பகுதியில் மழை தொடரும். ஜனவரி 17 முதல் அதாவது ஜனவரி 17 நாளைய தினம் காற்றின் தீவிரம் இருக்கக்கூடும். 18 முதல் அதாவது காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு சற்று குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை தொடரும். விட்டு விட்டு கனமழை கூட பதிவாகும். ஜனவரி 17, 18, 19, 20 தேதிகளில் அநேக இடங்களிலும் பரவலாக அநேக இடங்களிலும் மழை பொழியும். அமெரிக்கா, கனடா, ரஷ்யாவில் பனிப்பொழிவு தீவிரம், அதாவது வரக்கூடிய நாட்களில் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு அடைய செய்யும். அதாவது அமெரிக்கா, கனடா, ரஷ்யாவில் பனிப்பொழிவு தீவிரம். இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு அடைய செய்யும். விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கை பொறுத்த மட்டில் குறிப்பாக விவசாயிகளுக்கான வானிலை அடுத்த 3 நாட்கள் தமிழகம், புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும் என்பதால் விவசாயிகள் அறுவடை செய்ய திட்டமிட்டிருந்தாலும், விவசாய பணிகளை செய்ய திட்டமிட்டிருந்தாலும் அறுவடை பணிகளை செய்யலாம். முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு செய்ய வேண்டும். சில நேரங்களில் உங்கள் பகுதியில் மழைப்பொழிவு ஏற்படும் பட்சத்தில் முன்னெச்சரிக்கை பணிகளை எடுத்து இருக்க வேண்டும். உங்களுக்கு அதாவது உங்களுக்கு தெரிந்த பிற விவசாய நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய, அதாவது நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்யுங்கள். அதே போல் அறிமுகம் செய்து வையுங்கள். குறிப்பாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்த மட்டும் தற்சமயம் எந்தவித எச்சரிக்கை இல்லை இருந்த போதிலும் காற்றின் வேகம் அதிகமாக வீசும் என்பதால் பாதுகாப்பாக ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.